மாமா ரெடி பண்ண வெஜ்பிரியாணி வாடா இப்போவே சாப்பிட தோணுது.
சம்பல்,
அடுத்து சம்பல்,
மாங்காய் ஊறுகாய்.
மாங்காய் ஊறுகாய், அடுத்து பிரெட் அல்வா. தீயா இருக்கும் மாமா. மாமா தான் அஜித்து. அஜித் அதாவது மாமா பேர் அம்பிகாவதி. தலா தீவிர ரசிகர் மாமா, அதனால் அஜித்துன்னு கூப்பிடுவோம். அஜித்துன்னு சொன்னால் தான் நம்ம ஊரில் தெரியும். நமக்கு வீடியோ பார்க்குற யாருக்கும் சமையல் எதுவும் பண்ணத மாதிரி இருந்துச்சுன்னா மாமா நம்பரை கொடுக்க, கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. கொஞ்சம் லைட் செட்டிங் காணாது, இருந்தாலும் பாருங்கள். பிரியாணி மாஸ்டர் அஜித் மாமா. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி, இருபத்தஞ்சி கிலோ சீரக சம்பா பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி. இது நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்காக ரெடி பண்ணதாப்புல. நம்ம எதுவும் பெருசாக பண்ணத மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க, ஆளும் கொண்டு வருவில்ல, அதையும் ஜம்முன்னு வீடியோ எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் வர சொல்லிடுறேன்.
ம்
போகிற கைதை எதுக்கு எடுத்து வச்சுக்கேன்? சம்பளம்லாம் வச்சு
உங்களுக்கு வெட்டிடலாம்.
கொஞ்சம் தான் போடணும், நிறையா போடல.
புதினா ஐயா,
ம்
மல்லி,
ம்
தக்காளி, இஞ்சி பேஸ்ட்,
இது என்ன படியுமா?
கரம் மசாலா, ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி.
ம் மாமா ரெடி பண்ண வெஜ்பிரியாணி வாடா இப்போவே சாப்பிட தோணுது.
சம்பல்.
அடுத்து ஸ்- சம்பல்.
மாங்காய் ஊறுகாய்.
மாங்காய் ஊறுகாய். அடுத்து பிரெட் அல்வா. தீயா இருக்கும் மாமா. மாமா தான் அஜித்து. அஜித் அதாவது மாமா பேர் அம்பிகாவதி. தலா தீவிர ரசிகர் மாமா. அதனால் அஜித்துன்னு கூப்பிடுவோம். அஜித்துன்னு சொன்னால் தான் நம்ம ஊரில் தெரியும். நமக்கு வீடியோ பார்க்குற யாருக்கும் சமையல் எதுவும் பண்ணத மாதிரி இருந்துச்சுன்னா மாமா நம்பரை கொடுக்க, கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க.